Hello friends, welcome to Shobi's Home. இன்றைக்கி வீடியோவில் மொறுமொறுப்பான வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு போய் வாழைப்பூ உடைச்சிட்டு வரலாம் வாங்க. ஒவ்வொரு இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கு இருக்கிற பூவை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். முழு வாழைப்பூவையும் இந்த மாதிரி ஒவ்வொரு இதெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற பூக்களை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாழைப்பூவில் இந்த மாதிரி நரம்பு பகுதியும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் லேயர் மாதிரி ஒன்று இருக்கும், இதை எடுத்துருங்க. இதை வந்து குக் பண்ணால் குக் ஆகாது. இதே மாதிரி எல்லா பூவிலையும் இதை எடுத்துருங்க. வடைப்பருப்பை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், வரமிளகாய் மூணு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, வடைக்கு தேவையான அளவு உப்பு, இதோட நம்ம வடித்து வச்சுருக்கிற பருப்பையும் எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடித்து வச்சுருக்கோம் இல்லையா தண்ணியிலேருந்து அந்த பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். தண்ணி இல்லாத முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குறைவாக யூஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற மாவில் ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. இதோட கருவேப்பிலையை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இது வாழைப்பூ வடைங்கிறங்காட்டி வாழைப்பூ தான் அதிகமாக சேர்த்துக்கணும். வாழைப்பூவை அரிஞ்சோனையும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வாழைப்பூவோட கலர் மாறிடும். வெங்காயம் கம்மியாகவும் வாழைப்பூவும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பால் ஷேப்புக்கு எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்ம உருட்டி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. வடை இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்தது எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வாழைப்பூ வந்து தீஞ்சிரும். சுவையான vazhaipoo vadai தயார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். Thank you friends.